சக்திவேல் ஜோதிடர் பேசுகிறேன். இந்த வீட்டில் விளக்கேற்றுறது சம்பந்தமாக நம்ம முதல்ல kamatchivilakku வெள்ளியிலையோ அல்லது பித்தளையிலையோ kamatchivilakku வச்சுருப்போம். அதை பூஜை அறையில் ஏற்றிட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுவாங்க. இப்படி செய்கிறது சரியா என பார்த்தால் இது சரியில்லை. ஃபஸ்ட்டு நம்ம வாசலில் விளக்கேற்றணும். வீட்டில் மட்டும் வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் காமாட்சி விளக்கை பூஜை அறையில் இருக்கிற விளக்கை நம்ம ஏற்றணும். letchumi யை வாசல் வழியே அழைத்து செல்வதாக இது அமையும்.
श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते।
நம்ம வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் அந்த letchumi யை நம்ம வாசலில் விளக்கேற்றும் பொழுது அங்கிருந்து letchumi யை வாசலுக்கு கூட்டிக்கிட்டு வர்றது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு இருக்கிறதுக்கு மாடாக்குழின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விளக்கு ஏற்றுற அளவுக்கு அதை மாலை பொழுதுல அதை ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே போய் விளக்கு ஏற்றுவாங்க. இது இப்போது மறந்துட்டாங்க எல்லாரும். இப்போ மாடாக்குழி விளக்கு இதெல்லாம் இல்லை. அதனால் இப்போ நில வாசலில் பக்கத்தில் வாசல்லையே ரெண்டு பக்கத்துலேயும் விளக்கு ஏற்றிக்கிறலாம். ஆனால் இதில் என்ன பேசிக்கான்னா வாசலில் விளக்கேற்றி விட்டுட்டு தான் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றணும். இதை தெரியப்படுத்துறதுக்காக இது ஒரு ஆன்மீக தகவல். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.